Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா cleaning tips தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்மக்கிட்ட சீப்புக்கெல்லாம் இருந்ததுன்னா இதையெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள.
நம்மக்கிட்ட வேஸ்ட்டான அலுமினிய பாத்திரமோ இல்லைன்னா சில்வர் பாத்திரமோ எந்த பாத்திரம் இருந்தாலும் சரி, நம்ம எடுத்து அதில் தண்ணி பிடிச்சிக்கலாம். என்கிட்ட ஒரு பேன் இருந்தது, அதை எடுத்து நான் வந்து கேஸில் கொஞ்சம் தண்ணி வச்சு கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மக்கிட்ட எவ்வளோ சீப்பு இருந்தாலும் சரி, அந்த சீப்புக்கெல்லாம் எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே நம்ம மூழ்கிற மாதிரி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம போடும்போதே அதுக்குள்ளே இருக்கிற அழுக்குகள்லாம் லைட்டாக வர ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நான் இப்போ நம்மக்கிட்ட பாத்திரம் கழுகுறதுக்குன்னு நம்ம ஏதாச்சும் லிக்விட் வச்சிட்ருப்போம், இல்லைன்னா சோப்பு வச்சிட்ருப்போம், இல்லைன்னா துணி துவைக்கிறதுக்குன்ட்டு சும்மா பவுட்ரு வச்சிட்ருப்போம், இல்லைன்னா நம்ம மீரா ஷாம்பு கூட நம்ம இதில் வந்து கொஞ்சோண்டு கலந்து விட்டுக்கலாம். இது கலந்ததுக்கப்புறம் ஒரு 10-15 நிமிஷம் இதில் வந்து ஊறிட்டு இருக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நிறைய வீடியோஸ் வந்து reuse ideas எல்லாம் போட்டிருக்கிறேன் நிறையா. நீங்கள் உள்ளே போய் பாருங்கள் என் சேனலுக்குள்ளே. உங்களுக்கு ரொம்ப வீட்டுக்கு என்னென்ன பொருள்கள் தேவையோ அதெல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்காமல் நம்ம வந்து வீட்லேயே எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு காமிச்சிருப்பேன். என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பாருங்கள், இப்போ நான் வேஸ்ட்டான ஒரு ப்ரஷ் எடுத்துருக்கிறேன். அந்த ப்ரஷ்ஷில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் அந்த பல்லுக்கு நடுவில் விட்டு விட்டு எடுத்துட்ருக்கிறேன். பாருங்கள், ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப அழுத்தியெல்லாம் தேய்க்க வேண்டியதில்லை. சும்மா இப்படி வச்சு நம்ம ப்ரஷ் பண்ணாலே இருக்கிற அழுக்குகள்லாம் ஃபாஸ்ட்டாக வந்துடும்.
எல்லா சீப்புகளையும் ப்ரஷ் யூஸ் பண்ணி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த வாட்டரை வந்து சிங்கில் கொட்டிடலாம். அதுக்கப்புறம் 4-5 தடவை நம்ம வந்து தண்ணியை பிடிச்சி க்ளீன் பண்ணிக்கலாம் சீப்புகள் எல்லாத்தையும். சீப்புகள் எல்லாமே ஈரமாக இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணி அதையெல்லாம் தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நியூஸ் பேப்பரில் கூட தொடச்சி எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட பழைய கிளாத் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதில் கூட நம்ம தொடச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வெயிலில் காய வைக்கிறதா இருந்தாலும் கூட காய வச்சுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஃபேன் கடியில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், புது சீப்பு மாற இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த cleaning tips உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் ஒன்று கொடுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
Cleaning tips பிடிச்சிருந்தனா எனக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.